அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, serial review for today for Anna. Anna சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சண்முகத்தை பிடிக்குமா, இல்லை பரணியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வெள்ளன் வெள்ளி கேரக்டரில் கூடிய இந்த சவுந்தரபாண்டி மற்றும் வைஜெயந்தி, இல்லை கௌதமை பிடிக்குமான்ட்டு, இல்லை குருவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அண்ணா சீரியலில் இப்போ என்ன ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவையும் கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட பரணியும் சண்முகமும் சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு பிளானை போட்டு அவங்கள கோர்ட்டுக்கு வர வச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ஏசிபி வைஜெயந்தியோட புருஷனோட கொலை கேஸை பற்றி விசாரிக்கிறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு வர சொன்னால் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னால் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட பரணியும் சண்முகம் போட்ட பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஒரு வழியாக நம்மளோட சவுந்தரபாண்டி கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க. அங்கே நம்மளோட சண்முகத்தோட வாதாடும் திறமையை பார்த்து எதிர்கட்சி வக்கீலான கவர்மெண்ட் வக்கீல் அவரே வாயடைச்சு போயிட்டார். ஒரு விதத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கலாச்சிட்டு இருந்தார், கடைசியில் வந்து காலை வாரிக்கிட்டு கம்முன்னு அமைதியாயிட்டாங்க. நம்மளோட ஜட்ஜ் நளினி மேடமும் ஓரளவுக்கு வந்து சண்முகத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அவங்க நீதி பக்கமும் நியாயம் பக்கத்தையும் நிற்கிறாங்க. அந்த கேஸை பற்றி விசாரிக்கும் போது நம்மளோட வைஜெயந்திக்கு அதிர்ச்சியில் மூழ்கிட்டாங்க. நம்மளோட முத்துப்பாண்டி மற்றும் மொத்த குடும்பத்துக்கும் சண்முகம் சட்டத்தோட எப்படி போராட போகிறாருன்னு சொல்லிட்டு ரொம்பவும் பயந்துட்டையும் பதத்தோடையுமே இருந்தாங்க. ஆனால் நம்மளோட வாத திறமையை, நம்மளோட சண்முகத்தோட வாத திறமையை பார்த்து வாயடிச்சு போயிட்டார் முத்துப்பாண்டியும். சூப்பர் மச்சான்னு சொல்லிட்டு அவரே ஒரு விதத்தில் ஒரு அமைதியாயிட்டார். இந்த பக்கம் நம்மளோட வைஜெயந்திக்கு வந்து அடி வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிச்சு. உண்மை ஃபுல்லாக வெளியே வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் இருக்கிறாங்க. அது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நடந்த அண்ணா சீரியலில் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.